நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவை மீண்டும் வந்து பதிவிடுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு வேலைவாய்ப்பு இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் நம்ம மீண்டும் வந்து உங்களுக்காக நினைவுபடுத்துகிறோம். சரிங்களா? விண்ணப்பிக்காதவங்க விண்ணப்பிச்சிருங்க. 7ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. சரிங்களா? இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது. அதுக்காக தான் முன்கூட்டியே நம்ம வந்து மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். ஏன்னா பல்வேறு வகையான பணியிடம், பல்வேறு வகையான ஏராளமான பணியிடம் இருக்குது. இந்து சமய அறநிலைத்துறையில் கிடைக்கிறது வந்து கடினம். சரிங்களா? அதனால் விண்ணப்பிக்கிறது உங்கள் கடமை. சரிங்களா? விண்ணப்பிச்சிருங்க. சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டும் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்காது இருக்காதீங்க. ஆசிரியர் பணியிடங்களும் இருக்குது. சரிங்களா? ஹிஸ்ட்ரி எல்லாம் இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக பிடி அசிஸ்டண்ட்டு இருக்குது. வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்புலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு இருக்குது. சரிங்களா? டைப்பிஸ்ட் இருக்குது பாருங்கள், 6 போஸ்ட்டு பாருங்கள். லைப்ரரி என்ன இது இருக்குது, இது ஒரு போஸ்ட்டு. குர்கா போஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓஏ போஸ்ட்டு பார்த்திங்கன்னா 61 பாருங்கள், 65 போஸ்ட் இருக்குது ஓஏ போஸ்ட்டு. எந்த போஸ்ட்டும் இழிவாக வந்து நீங்கள் வந்து நினச்சிக்காதீங்க. சரிங்களா? அரசு வேலைங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ப்ரொமோஷனில் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து மீண்டும் இதை வந்து நினைவுபடுத்துகிறோம் உங்களுக்காக. பாருங்கள், ஆயா வேலை அவங்க தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆயா போஸ்ட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரியவங்க வந்து இருப்பாங்க. உதவி சமையல் எல்லாம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. பாருங்கள், மலைக்கோயில் காவல் வந்து ஒரு 50 போஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து எப்படி பார்த்தாலும் டிகிரி, பிஎட், டிடிஎட் என்னன்னாலும் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. எயித்துலேருந்தே இருக்குது. அதனால தான் நான் வந்து மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். இது மாதிரி வர்றது வேலைவாய்ப்பு வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. சரிங்களா? 7ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு, விண்ணப்பிச்சிருங்க. பாருங்கள், தெரியாதவங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கு வந்து தெரியட்டும். சரிங்களா? பம்ப்பு ஆப்ரேட்ரு, ப்ளம்பரு, இந்த palani கோயிலில் கிடைக்கிறது ஒரு கொடுத்து வச்சுன்னு இருக்கணுங்க. தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையை இயக்குபவர், winch mechanic, winch operator, machine operator, ஓட்டுநர், driver 4 இருக்குது, நடத்துனர் 5, கிளீனர் 1. எந்த வேலையாக இருந்தால் என்ன, அரசு வேலை. சரிங்களா? போய் சேரணும். உங்கள் கல்வி தகுதி தகுந்த மாதிரியே கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் எதிர்பார்க்காதீங்க. பாருங்கள், சுகாதார ஆய்வர், வேளாண் அலுவலர் பாருங்கள், 16 போஸ்ட்டு, teacher post.
இங்கிலீஷு, தமிழ், கணிதம், வரலாறு, இயற்பியல், வேதியியல், உயிரியல், ஆய்வக உதவியாளர், வேத பாடசாலை, தேவார ஆசிரியர், நாதஸ்வரம், தவில், தாளம்,
படைத்த அவர்களின்
அர்ச்சகர். இதில் நீங்கள் போய் இந்த கம்ப்யூட்டர் சென்டரில் அங்கே போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
ஆடைகளை
அல்லது கோயிலில் போனீங்கன்னா கூட அப்ளிகேஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிடலாம். சரிங்களா? என்னென்ன தேவை அப்படிங்கிறத முழு விவரம் அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். கண்டிப்பாக அட்டஸ்டேட் வேணும், ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, கல்வித்தகுதி சான்றிதழ்கள் எல்லாம் வந்து இணைத்து அனுப்பணும். அதோட நகல்கள் எல்லாம் இணைச்சு அனுப்புங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்படுறவங்க இந்த கோயில் மட்டுமில்லை, மற்ற கோயில்கள்லையும் பணியிடம் மாறுதல் செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மெதுவாக நான் இப்போ PDF link கொடுக்குறேன். லிங்க்கில் போய் எடுத்துங்க. மெதுவாக கூட பொறுமையாக இந்த பார்த்துட்டு நீங்கள் கணினி மையத்தில் போய் எடுத்து வச்சுக்கூட தனியாக நீங்கள் வந்து பார்த்து அனுப்பிக்கலாம். ஏன்னா இது மாதிரி அறிவிப்பு வந்து வர்றது அவ்வளோ எளிதானதல்ல. சரிங்களா? அவநம்பிக்கை இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம இரண்டாவது முறை இந்த வீடியோ பதிவிடுறோம். நினைவுக்கு தான். சரிங்களா? ஏனோ தானோன்னு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பதிவு பண்ணுறோம். இத்தனை வகையான பணிகள் இருக்குது. சரிங்களா? நன்றி நண்பர்களே.